என் பிள்ளையை, உன் வேதனையை, உன் தனிமையை நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒரு நல்ல செய்தியோடு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். நீ விரும்பி உறவு உன்னை அழைத்து நல்ல செய்தி சொல்லப் போகின்றார். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கப் போகின்றது கண்ணே. இதுநாள் வரை நீ பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருந்தாய் அல்லவா? அதற்கு நான் உனக்கு நல்ல பரிசையும் நல்ல வாழ்க்கையும் உனக்கு தருகின்றேன். உன் நல்ல மனதால்தான் நீ அனைத்தையும் பொறுத்துக் கொண்டு செல்கிறாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராதது போல் இருக்கின்றனர். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். எங்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடி. எந்த விஷயத்திலும் பதற்றம் அடையாதே. எதை தொடங்கும் போதும் யோசித்து தொடங்கு. நல்லது நடக்கும். உன் மனவேதனை தீரும். நல்ல செய்திகள் வரும். சுப செய்திகள் வரும் கண்ணே. ஒரு சில நாட்களாக வாழ்க்கை சரியாக போகவில்லை என்று முயற்சி உன்னால் முடியும் என்பதை சில நேரம் உன்னாலே நம்ப முடிவதில்லை. உன் முயற்சி மற்றும் பயிற்சி பலன் தரும் நாள் நிச்சயம் வரும். இப்போது ஒரு முடிவெடுக்க நீ யோசிக்கிறாய். நீ முடிவு எடுத்து முடிவு சரியானதே. நீ தைரியமாக அதனை செயல்படுத்தலாம். சிலருக்கு வயதானாலும் புதிதாக கற்றுக்கொள்ள ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும். உன் வாழ்வில் சில விஷயங்களை புதிதாக கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் வரும். உனக்கு நல்லது நடக்கும். கவலைப்படாதே. நல்ல வாழ்க்கை வாழ்வாய். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடிடி. ஓம் சாய் ராம். இனி நல்லதே நடக்கு.